யாருமே வந்து உத்தரப்பிரதேசத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம பொழைச்சிடலாம், அதனால உத்தரப்பிரதேசத்தை டபுள் ஆக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் ஜீரோ ஆக்குவோம்னா நினைக்கவே முடியாது. மாற்ற போறாங்க, we are going to lose, போச்சு அப்படிங்கிற ஆரம்பிச்சது தமிழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான், ஸ்டாலின் தான். பதற்றத்தை ஏற்படுத்தியவர் அவர் தான். என்னை பொறுத்தவரைக்கும் பிடிஆர் சொல்றதுல நீ இங்கேருந்து பணத்தை எடுத்து எடுத்து அங்கே கொடுக்குறப்பா, ஆனால் அதில் ஒன்றும் பெரிய மாற்றத்தை நான் பார்க்கலங்கிறாரு, நான் அதுலேருந்து மாறுபடுறேன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதை எடுத்துப்போமே உதாரணத்துக்கு. உத்தரப்பிரதேசத்தை 4 மாநிலங்களாக பிரிப்பது உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவுக்கும் நன்மை பயக்கும்.
விமன் ரிசர்வேஷன் கொண்டு வரணும் அப்படின்னா தொகுதி மறுசீரமைப்பு செய்தாக வேண்டும், சென்சஸ் நடத்தி ஆக வேண்டும், சமீபத்தில் இருக்கிற கணக்கெடுப்பு தேவை. அப்புறம் அந்த முன்னாடி கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் என்னன்னா,
ஆக்சுவலாக தேவையே இல்லை. நான் இதெல்லாமே வந்து கணக்கு தான். இப்போ நான் வந்து ஆஸ் it is இதே 543 வச்சுக்கோங்க, அதில் 1/3 சீட்ஸ் வந்து பெண்களுக்காக ரிசர்வ் பண்ணுறீங்க. எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் கொண்டு வந்தப்ப என்ன பண்ணீங்க? அதாவது நான் சொல்றது வந்து ஒரிஜினல் ரிசர்வேஷன் இல்லை. அதற்கு பிறகு இப்போ பஞ்சாயத்தில் பெண்களுக்கான ரிசர்வேஷன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கொண்டு வரீங்கல்ல, அப்போ என்ன பண்ணீங்க? You designated, இது பெண் தொகுதி, இது ஆண் தொகுதி, இல்லை அது பொது தொகுதி அப்படின்னு. அதே மாதிரி பெண்களுக்கான தொகுதின்னு 10 வருடத்துக்கு ஒரு தடவை அல்லது 25 வருடத்துக்கு ஒரு தடவை, 30 வருடத்துக்கு ஒரு தடவை நீங்க மாத்துங்க.
அதுக்கு வந்து இந்த டெமோகிராஃபி விஷயங்கள் அது எந்த தரவுகளுமே தேவையில்லை.
தேவையே இல்லையே. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் 1/3. நீங்க இதுக்கு எதுக்கு டெமோகிராஃபி உங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ண போகுது? பெண்கள் 50% இருக்காங்க, நீங்க கொடுக்க போறது 30% தான், 33% தான். ஸோ 1/3 1/3க்கு எப்போ சில ரவுண்ட் ஆஃப் பண்ண வேண்டியிருக்கலாம். 3ஆல வகுக்கப்படக்கூடிய மாதிரியாக எண்ணிக்கையை நியரஸ்ட் நம்பருக்கு மாத்துங்க. இப்போ 39ன்னா ஆல்ரெடி டிவைடட் பை 3, 3 13 39. 20 இருக்கா, 21ன்னு ஆக்கினீங்கன்னா 7 3 21. அந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே 3ஆல் வகுக்கப்படக்கூடிய மாதிரியாக மாற்றணும். இப்போ சில இடங்கள்ல ஒரு தொகுதி தான் இருக்கும், அதை என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து அந்த அது போன்ற அந்த யூனியன் பிரதேசங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதில் ரேண்டமாக 1/3 போட்டுட்டு மீதியை வந்து இவ்வளோ வருடம் கழிச்சு இந்த 1/3 வந்து ரெண்டாவது 1/3க்கு நகரும், ரெண்டாவது 1/3 வந்து அப்புறம் மூணாவது 1/3க்கு நகரும். ரோஸ்டர் ஸ்கீம் இதெல்லாம் வந்து நம்ம அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரிந்த ஒரு விஷயம். ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபேர் பிளேயை கொண்டு வந்துடலாம். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய எண்ணிக்கையிலேயே 1/3 பெண்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர முடியும். இல்லைங்க நாங்கள் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி நாங்கள் வேற ஒரு நம்பர் இப்போ 600ன்னு கொண்டு வந்துட்டேன்னா 200 + 400ன்னு ஆக்கலாம்னா பண்ணிக்கோ.
How does it matter? ரெப்ரசன்டேஷனை, அதாவது நீங்கள் இப்பொழுது எண்ணிக்கையை அதிகப்படுத்த போகிறோம் marginally, representation percentage state wise மாறாது. ஆனால் அங்கேயும் மிகச்சிறு மாநிலங்களில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு தொகுதி இருக்கக்கூடிய, ஒரு பார்லிமெண்ட் தொகுதி இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு நீங்கள் 540கள்லேருந்து 600 கொண்டு போறீங்கன்னா 1.15ன்னு ஏதாவது கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ 1 will remain 1. இல்லாட்டி அந்த 1 ரெண்டாக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் அதில் சிக்கல். 1000 பேருக்கு மேலே பார்லிமெண்ட் 800 பேர் 900 பேர்லாம் வச்சா அது வந்து சந்தக்கடை மாதிரி ஒன்றுமே. இப்பயே உட்காந்துருக்கிறவன் வந்து ஒன்றும் பெருசாக வசதியாக பேசிடல. அங்கே ஏதோ அலுவல் ஒரு பில்லு நடக்குதுன்னா விப்பு கொடுத்து எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு எலக்ட்ரானிக் ஓட்டிங்கில் பச்சக்கு பச்சக்குன்னு குத்திட்டு எல்லாம் கிளம்பி கேன்டீன் போயிடுறாங்க. பல நாட்கள் ஆளே கிடையாது, ஓட்டிக்கிட்டு இருக்கு. நமக்கு லைவ் டெலிகாஸ்ட் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்புறம் எழுதி வச்சுட்டு ஒரே பல்லவி, தலைவரை தானே தலைவர், தங்க தலைவர், எந்த கட்சியோ அதை புகழ்ந்துட்டு எல்லாம் மேஜையை தட்டிட்டு இன்னும் 300 பேரை சேர்த்தேன்னா இன்னும் இது ஒன்றும் எங்கே டிபேட்டோடைய குவாலிட்டி ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அது, பட் அது வேற விஷயம். இண்டிபெண்ட் ஆஃப் that நம்ம இந்த மறுசீரமைப்பை பண்ணித்தான் ஆகணும்னா ஆஸ் it is பண்ணலாம், சின்னதாக இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்றைக்கு இந்த பிரச்சனையை தொடங்கி வைத்திருப்பவர் இது வந்து என்ன பிரியம்டிவ் ஸ்ட்ரைக் ஸ்டாலின் பண்றது. இன்கேஸ் நீ இதை மாதிரி ஏதாவது பண்ணேன்னா நான் வந்து பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவேன், எல்லாரையும் கூட்டு சேர்த்துட்டு அப்படின்னா உடனே அதுக்கு மற்றவங்கெல்லாம் கேரளா ஒத்து பாடும், கர்நாடகா சேர்ந்துருச்சு, இன்னும் ஆந்திராலேருந்து குரல் எதுவும் வரல, வேற யார்கிட்டேருந்து இன்னும் சவுண்ட் எதுவும் வரல. பட் முதல் படி இவங்க எடுத்து வச்சுட்டாங்க, கோர்ட் வரைக்கும் போகலாம், இது வந்து இது எந்த விதத்தில் எங்களை பாதிக்குது அப்படின்ட்டு. So the easiest solution is நீங்கள் எண்ணிக்கையை மைனராக இன்க்ரீஸ் பண்ணி 1/3 ரிசர்வேஷனை அலோகேட் பண்ணி பர்சன்டேஜ் அப்படியே வச்சு இன்னொரு 25 வருஷம் கடத்திட்டு போயிருங்க. It doesn't make a big difference. இதனால் யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. அப்போ அதோடைய எலெக்ஷன் மாடலையே நான் மாற்றணும். அதை வந்து இங்கே இருக்கிற அசம்பிளி எலெக்ட் பண்ணணுமா, இல்லை அதை மக்களே நேரடியாக வாக்களிக்கணுமா?
அது ஒரு லாங் டேர்ம் கோலாக வச்சுருக்கலாம்.
நான் வந்து எக்ஸிஸ்டிங் இந்த மாநிலங்கள் அவை அப்படின்னு சொல்றதையே தூக்கிட்டு மக்கள் நேரடியாக வாக்களிச்சு போற மாதிரி அதுவும் ஒரு தேர்தல். அப்பர் ஹவுஸுக்கும் தேர்தல் தனி, லோவர் ஹவுஸ் தேர்தல் தனி, ரெண்டும் ஒரே நாளில் நடக்குது. நீங்கள் இந்த எலக்ட்ரானிக் இதில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் போய் இன்னொன்று ப்ரெஸ் பண்ணிட்டு அதோடைய சைஸ் வேற மாதிரி இருக்கும், அதோடைய செலெக்ஷன் மாடல் வேற மாதிரி இருக்கும், எவ்வளோ பேர் என்ன ஏது அதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதை வந்து இன்டைரக்ட் ரெப்ரசன்டேஷன் Doesn't make any difference. It doesn't add any value. ஏன்னா நான் வந்து இங்கவே ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் அந்த கட்சியில் இருப்பவர்கள் வாக்களிக்கிறது, அவங்க வந்து மாறியெல்லாம் வாக்களிக்கலாம். நீங்கள் இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, கட்சித்தாவல் தடை சட்டம் ராஜ்யசபா தேர்தலுக்கு செல்லாது. கோர்ட் எல்லாமே அதுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதை கட் பண்ணுறது. அப்புறம் இந்த நியமன உறுப்பினர்கள்ங்கிறத வெட்டிடலாம். ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள் போல உருப்படாத ஒன்று எதுவுமே கிடையாது. நம்ம சச்சின் டெண்டுல்கர், லதா மங்கேஷ்கர், அப்புறம் சில பத்திரிகையாளர்கள் அப்படின்னு ஆளும் கட்சி தனக்கு வேண்டிய சில பேரை எடுக்குது. அவங்களுக்கு பேசுறதுக்கும் டைம் குறைவு. ஒரு தடவை வந்து சோ உறுப்பினராக போயிருக்காரு. அப்போ அவரே வந்து சொல்லுவார், நியமன உறுப்பினர்களுக்கான பேசுறதுக்கான நேரமும் குறைவு. அப்போ அது சும்மா அவர் இளையராஜா மெம்பராக இருக்கார். அவர் அங்கே போய் ஒன்றும் பேசினதாக நமக்கு ஒன்றும் தெரியல. எல்லாரும் அவரை பார்க்கறதுக்கு சந்தோஷம், அவர் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாமே தவிர, அதே தான் சச்சின் டெண்டுல்கருக்கும். இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு சில விஷயங்கள். ஸோ சீரியஸ் பிஸ்னஸாக மாற்றலாம். தேர்தல் என்பது ஒரு சீரியஸ்னஸ் இருக்கணும். அரசியல் அப்படிங்கிறதுல என்னென்ன மாதிரியான விதத்தில் யார் ஈடுபடணும், எப்படி ஈடுபடணும் அப்படின்ட்டு ஆட்களை குறைவாக வச்சு சம பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்து டிபேட் குவாலிட்டியை அதிகப்படுத்தி அதற்கான அதிகமான பவர்ஸை கொடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். பட் அது வந்து இன்றைக்கு அதை செய்யறதுக்கு யாரும் பேசுகிற மாதிரி தெரியல.
தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணலில் அவர் கேள்வி கேட்குறாங்க, இதுக்கு உங்ககிட்ட இருந்து என்ன தீர்வு இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ அவர் ரெண்டு விஷயத்த முன்வைக்கிறாரு. ஒன்று, ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன், தற்காலிக தீர்வாக என்ன சொல்றாரு அப்படின்னா, மீண்டும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போடுங்க, ஏன்னா அந்த இடைவெளி இன்னும் இருக்கு, இந்த இடைவெளி இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு, அதனால இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேணாம்.
அதே தான் நானும் சொன்னேன்.
அவர் லாங் டைம் சொல்யூஷனாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இந்தியாவில் என்ன நடக்குது அப்படின்னா, தென் மாநிலங்கள், அதாவது நல்ல ஜிடிபி இருக்கிற மாநிலங்கள்லேருந்து பணம் வாங்கிட்டு அதை இன்னும் வளர்ந்து வரும் மாநிலங்களில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து உங்களுக்கு சொல்யூஷன், அதாவது அது வந்து உங்களை அந்த மாநிலங்களை வளர்ச்சி அடைய வச்சுதா அப்படின்னா டேட்டா இல்லை அப்படின்றாரு. உதாரணத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, 10 ஆண்டுகளுக்கு 2014 தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியில் 113% உத்தரப்பிரதேசம் ஜிஎஸ்டிபி இருந்தது. அதுவே இப்போ 10 ஆண்டுகளுக்கு பிறகு என்னவாயிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டிபியில் 93% தான் ஆயிருக்கு. Which means நீங்கள் ஒரு மாடல் ஃபாலோ பண்ணுறீங்க, அது உங்களுக்கு ரிசல்ட் தரலை. ஸோ அதை கைவிட்டுட்டு நீங்கள் சோஷியலாக அங்கே வந்து நீங்கள் என்ரோல்மெண்ட் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸை படிக்கிறத முக்கியம் கொடுக்கணும், அப்புறம் பெண்களுக்கு அவங்க கல்வி, அவங்க வேலைக்கு போகிறது, அந்த மாதிரி சோஷியலான விஷயங்கள்ல கவனம் செலுத்தியாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் ஒரு லாங் டேர்மில் இது ஒரு சொல்யூஷன் காண முடியும் அப்படின்றது அவருடைய ஒரு ரெண்டு சொல்யூஷனாக இருக்குது.
ஜிஎஸ்டிபி கம்பேரிசன் அவருடைய ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். இன்னொரு 25 வருஷம் தள்ளி வை, it's the best solution.
தற்காலிக தீர்வு. லாங் டேர்ம் சொல்யூஷனாக அவர் சொல்றது வந்து முக்கியமாக உத்தரப்பிரதேசம்ல அது வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் வந்து ஒரு ட்ராக்ல நீங்கள் போகும்பொழுது உங்களுடைய குரோத் இன்னும் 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 அதிகமாக போகிறதுக்கான காரணம் நீங்கள் அதற்கான அடிப்படைகளை நீங்கள் வந்து கட்டமைச்சிருக்கிறது. அதை இன்னொரு மாநிலத்தில் நீங்கள் பல பத்தாண்டுகள் நீங்கள் செலவு பண்ணி தான் அதை மேலே தூக்க முடியும். உதாரணமாக அந்த எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது இருந்தால் தான் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஐடி சூப்பர் பவர் ஆக முடியும். இப்போ ஐடி சூப்பர் பவர் ஆனால் தான் உங்களுக்கு ஐடி இன்கம் அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அது வர ஆரம்பிக்கும் இன் டாலர் டேர்ம்ஸ். இன்றைக்கு உத்தரப்பிரதேசம் 10,000 ரூபா, 15,000 ரூபா, 20,000 ரூபா லேபரை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாக மட்டும்தான் இருக்கு. இப்போதான் அந்த பக்தி டூரிசம் அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அது ஒரு பெரிய இன்கம் ஜெனரேட்டிங் ஆக்டிவிட்டியாக மாறி இருக்கு. அதற்கான கட்டமைப்புகளே இப்பொழுதுதான் உருவாக்கப்படுது. மேனுஃபேக்சரிங் கட்டமைப்பு அங்கே உருவாகி இருக்கானா இல்லை. Super high end services like IT services, financial சர்வீசஸ்க்கான கட்டமைப்பு அங்கே உருவாகி இருக்கானா கட்டாயமாக கிடையாது. ஆனால் அதை நோக்கி போகிறது நீங்க வந்து குத்தணும்னா உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் சேர்த்து குத்து அப்படிங்கிறது வந்து ஒரு யூஸ்வல் இது. ஒடிசாவும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடையல, மத்திய பிரதேசமும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடையல. அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சாப் ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதை எடுத்துப்போமே உதாரணத்துக்கு, அதே அக்ரிகல்ச்சர் ஸ்டேட்டா அப்படியே இருக்கு, பாப்புலேஷனும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லைங்க. So it is not like உத்தரப்பிரதேசத்திலேயாவது population அதிகமாயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாப் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா it's highly focused on agriculture. எங்க அழிச்சாட்டியம் பண்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து அந்த குறைந்த பட்ச விலை நிர்ணயம் இருக்கு இல்லையா, எம்எஸ்பி, அது எங்களுக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ரீசனபிளி வெல்த்தி ஃபார்மர்ஸ் எல்லாரும். அறுவடை செய்யும் பொழுது நாங்கள் வந்து கட் பண்ண மாட்டோம், எரிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பதிலே பேச முடியாது. அவனுடைய ஒன் ஆஃப் the ரெக்குயர்மெண்ட்ஸ்ல ஏன் நீ டெல்லியை சோக் பண்றப்பா அப்படின்னா அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. அதை ஃபுல்லா புடுங்கிறதுனா எனக்கு செலவு அதிகமாகுது, எரிச்சா செலவு குறைச்சு. பெண்களுடைய எண்ணிக்கை ஆண்களோட ஒப்பிடும் பொழுது கடுமையான வீழ்ச்சி. அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆள் இல்லாம ஊரெல்லாம் போய் சுத்தி தேடி பெண்கள் எடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கு. ஸோ ப்ராப்ளம்னு நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் எடுத்துப்போம். தொழில் வளர்ச்சிங்கிறது வந்து சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ரைட்?
படுபயங்கர வீழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ ப்ராப்ளம் வந்து அது இந்த ஸ்டேட் ஹிந்தி பேசுகிற ஸ்டேட், இல்லை அது பெங்காலி பேசுகிற ஸ்டேட், இது பஞ்சாபி பேசுகிற ஸ்டேட். சில ஸ்டேட்ஸ்க்கு தான் அந்த அடிப்படை கரெக்டாக இருக்கு. எல்லா சோஷியல் இண்டிகேட்டர்ஸ்லையும் பிரமாதமாக இருக்கிற கேரளால தொழில் வளர்ச்சியே கிடையாது. அவங்க வெளியிலேருந்து வரக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். Remittance economy, it's a problem again. Karnataka and Andhra and தெலுங்கானால problem இருக்கு. அது என்னன்னா வந்து அர்பனைசேஷன் யூனிஃபார்மா ஆகலை தமிழ்நாடு மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தரையுமே இருக்கிற இடத்துலேருந்து பல மடங்கு மேலே ஏற்ற வேண்டிய தேவை இருக்கு. அந்த மேலே ஏற்றக்கூடியது ஸ்டேட் லீடர்ஷிப்டேருந்து வருது, மக்கள்கிட்டேருந்தே வருது, மக்களுடைய அபிலாஷைகள்லேருந்து வருது. அது எல்லா இடத்துலையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் ப்ராப்பராக நான் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து 115 1.15 டைம்ஸ் ஜிஎஸ்டிபியாக இருந்தேன், இப்போ 93 ஆயிருக்கேன்னா நீ Tamil Nadu is grown much bigger because of IT. இந்த ஐடி இல்லாமலேயே ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா குஜராத்துக்கு IT revenue is nearly zero. Tamil Nadu Karnataka ரெண்டுத்தோடையும் ஒப்பிடும் பொழுது இல்லை. ஆனாலும் அவங்களுடைய எக்கானமி பயங்கரமா வளர்ந்துருக்கே. இன்றைக்கு குர்காவுங்கிற ஒரு இடம் இருக்கிறதுனால ஹரியானா யூனிஃபார்ம் வளர்ச்சி கிடையாது, பயங்கரமா வளர்ந்துருக்கு. ஸ்டேட் ஜிடிபி எல்லாம் பார்த்தா பிரமாதமா இருக்கும். பட் உள்ள போய் நோண்டி பார்த்தீங்கன்னா
ஒரு side
it's huge imbalance. So ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ப்ராப்ளம் இருக்கு. அது அந்த ஸ்டேட் நீங்க சென்டர் வந்து பணம் தான் கொடுக்க முடியும், ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ இன்னும் பல ஆண்டுகள் உத்தரப்பிரதேஷ்லயாவது பிரிட்ஜு போட்டால் பிரிட்ஜு நிற்குது, பீகாரில் பிரிட்ஜு போட்டால் அது தண்ணியோட அடிச்சுட்டு போயிடுது. Everywhere there are problems. ஒரு நம்ம இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகம். ஆனாலும் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம மேலே போக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன? அதுதான் கோர். இப்போ பிடிஆர் சொல்றதுல நீ இங்கேருந்து பணத்தை எடுத்து எடுத்து அங்கே கொடுக்குறப்பா, ஆனால் அதில் ஒன்றும் பெரிய மாற்றத்தை நான் பார்க்கலங்கிறாரு. நான் அதுலேருந்து மாறுபடுறேன். மாற்றம் நடக்குது, பல இடங்கள்ல பிரமாதமாகவே நடக்குது. அதோடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கறதுக்கு இன்னும் சில பத்தாண்டுகள் இருக்கணும். அந்த அரசியல் வந்து டெவலப்மெண்ட் அரசியலாகவே இத்தனை நாள் இல்லை. பல மாநிலங்கள்ல டெவலப்மெண்ட்டை எதிர்பார்க்கிறதே வந்து மக்கள் அங்க பண்ணாம இருந்தாங்க. சத்தமா கேட்கறதே இல்லை, எனக்கு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கறது இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் 1000 ரூபா கேட்டு 1000 ரூபா கொடுத்து கொடுக்காம ஏதோ ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து இதை பார்த்துட்டு அங்கே எனக்கு 1000 ரூபா கொடுன்னு கேட்குறாங்களே தவிர எனக்கு ரோடு போடு, எனக்கு பெட்டர் ஸ்கூல் அண்ட் காலேஜ் கட்டு, ப்ரைவேட்டைஸ் பண்ணு. இங்கே தமிழ்நாட்டோட வளர்ச்சியில் பெரும் பங்கு ப்ரைவேட் என்டர்பிரைஸ் பண்ணுது. நம்மளுடைய educational growth entirely because of private engineering college எக்ஸ்ப்ளோஷன்னால. அது பெரும்பாலான மாநிலங்களில் நடக்கவே இல்லை. ஏன் நடக்கல, அதுக்கு நானா குறை அப்படின்னு கேட்கலாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர், நியாயம்தான். பட் இப்போ அதெல்லாம் அங்கே ரோல் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடத்துல நிஜமாவே எஜுகேஷன், பிரைமரி எஜுகேஷன்லையும் செகண்டரி எஜுகேஷன்லையும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Not yet tertiary education, அதுதான் அடுத்த கட்டம். பட் மத்திய பிரதேசத்தில் நானே சொல்லுவேன், உத்தரப்பிரதேசம் அடைந்த அளவுக்கான அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதை அடையலை. பீகார்ல இன்னும் படுமோசமா இருக்கு. நமக்கு நல்லாவே தெரியுது. ஒடிஷாலையும் மோசமாக தான் இருக்கு. ஸோ இதுல வந்து பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு பல மாநிலங்கள் இல்லை. இப்போ அது எல்லாம் அப்போ உண்மையிலேயே மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்து பேச வேண்டியது என்னன்னா இதைத்தான். நீ என்ன பண்ணியிருக்க, நான் என்னத்தை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், அந்த பார்வைக்கே நம்ம இது நாள் வரைக்கும் வரல. இப்பதான் வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை தங்களை நோக்கி ஈர்ப்பதில் ஒவ்வொரு மாநிலமும் காம்படிட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இங்கே எப்படி வந்து நம்ம மாநாடுகளை நடத்தி ஈர்க்கிறோமோ அதை குஜராத் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு, இதற்கு முன்னாடியிலிருந்தே பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கு வெஸ்ட் பெங்கால் பண்ணுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. கேரளா செய்து மிக சமீபத்தில், அது ஒரு கம்யூனிஸ்ட் திங்கிங் இருக்கிற கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை கூட்டு வச்சு அலாங் வித் தம் பண்றாங்க. ரைட். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தொடக்கம். ஆனால் நம்ம எங்கே இருக்கோம்னா, இப்போ எங்கே இருக்கணுமோ அதை விட இன்னொரு 30 வருடங்கள் பின்னாடி தான் இருக்கும். ஸோ இந்த ட்ரமாட்டிக் சேஞ்ச் ஆகும் பொழுது இந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸ் வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சோஷியல் இண்டிகேட்டர்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அது வந்து வெறும ஹேண்ட் அவுட்டாக இருந்தால் பிரயோஜனமே கிடையாது. எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணுறதன் மூலமாகவும் ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டை அங்கே இன்க்ரீஸ் பண்ணுறதன் மூலமாகவும் எல்லா கட்சிகளுக்கும் இதுதான் அப்ரோச் அப்படிங்கிறதுக்கும், இதற்கு முன்னாடி இருந்த எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் அவர்கள் செய்த அரசியல் உருப்படி இல்லாத அரசியல். நான் நிறைய தலைவர்களை வரிசையாக பேரை சொல்லி சொல்ல முடியும். அது வந்து ஹரியானாவில் சொல்ல முடியும், உத்தரப்பிரதேசத்தில் சொல்ல முடியும், மத்திய பிரதேசத்தில் சொல்ல முடியும். அவர் ஒன்றும் உருப்படியாக செய்யலைங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நம்ம தமிழகத்து தலைவர்கள் மேலே நான் ஒரு தமிழ்நாட்டு பிரஜையாக பல குற்றச்சாட்டுகளை வைப்பேன். ஆனால் ஒரு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்க்கு எப்பவுமே ஒரு இடம் இருந்திருக்கு. அதை கர்நாடகமும் ஆந்திரமுமே கூட சரியாக செய்யலை, கேரளமும் சரியாக செய்யலை அப்படின்னு நான் சொல்லுவேன், உறுதியாக சொல்லுவேன். தெலுங்கானா சொல்லவே வேண்டாம், இன்னும் பின்னாடி தான் இருக்கு. தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய பலவற்றை தென் மாநிலங்களே அடையலை முதல்ல.
இப்போ அனைவருமே வளர்வதற்கான ஒரு பெரிய தேவை இருக்கு. பட் அதற்கு தமிழகம் ஒரு தியாகி பட்டம் பெறணுங்கிற அவசியம் இல்லை. So you give an alternative very clearly. என்னுடைய நிதி பங்கீடு குறையக்கூடாது, அது பாப்புலேஷன் பேஸ்டாக இருக்கக்கூடாது. என்னுடைய தொகுதி பங்கீடு பாப்புலேஷன் பேஸ்டாக இருக்கக்கூடாது. எனக்கான அதிகாரம் எந்த விதத்திலும் குறையக்கூடாது. That is unfair அப்படிங்கிற ஒரு கருத்தை தமிழகம் முன்வைப்பது தவறே கிடையாது. அப்புறம் எனக்கு நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிதியையும் அதிகாரங்களையும் வைத்துக்கொண்டு கொடுத்திருக்கக்கூடியதான் இதை நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து ஃபெடரல் என்டிட்டி கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இங்கே அதிக சக்தி வாய்ந்தது. அது இன்னும் கொஞ்சம் அதிக சக்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறது, அதிகாரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஃபேர் அன்ஃபேர் நம்ம என்ன வேணாலும் டிஸ்கஸ் பண்ணலாம், அதான் ரியாலிட்டி இன்னைக்கு. அப்போ இதற்குள்ளாக நம்முடைய மாநிலத்தின் வளர்ச்சியை நிஜமாகவே மேலெடுத்து செல்ல முடியும். இதை பேசும்பொழுது எதிர்த்து யாருமே பேச போவதில்லை. ஏன்னா நீங்க ரொம்ப ஃபேரான ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க. நீங்க வந்து இந்தியை அரக்கியாக காண்பித்து அப்பப்ப இப்படி சொல்லுவாங்க, ஆனால் அதை அட்டாக் பண்ணும்பொழுது ஹிந்தியை வந்து பல மொழிகளை விழுங்கி ஏப்பமிட்டான உடனே ஒரு இன்டலெக்சுவல் சர்க்கிள்லேருந்தே ஒரு எதிர்ப்பு வருது. அதை பார்த்து அதற்கு ரெஸ்பாண்ட் பண்றதை விட மாநிலங்களுக்கான அதிகாரம், ஏன் அந்த அதிகாரம் முக்கியம், மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு ஏன் அது முக்கியம், ஏன் அந்த ஃபார்முலா வந்து வெறும் மக்கள் தொகையை மட்டும் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடாது பெருமளவு அப்படிங்கிறத வந்து முன்னெடுத்து செல்வதற்கு தமிழகத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அதை நான் நிச்சயமா வரவேற்பேன்.
இப்போ மத்திய அரசு தரப்புல இருந்து இந்த குழப்பம் இப்போ நிறைய குழப்பம் மாதிரியான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு. அவங்க ஒரு தெளிவு கொடுத்தா என்ன, யாரும் எந்த அச்சமும் தேவையில்லை, ஒரு உங்ககிட்ட எல்லாத்துலேருந்தே ஒரு ஆலோசனை கேட்டு பெறப்படும், அல்லாட்டி இதன் அடிப்படை தான் பண்ணுவோம், இல்லை எந்த இதுவுமே இல்லாமல் நாங்கள் பண்ண மாட்டோம், அச்சம் தேவையில்லை, அந்த மாதிரியான ஒரு இது இல்லாமல் ஒரு பதற்ற நிலையிலேயே இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லையே, பதட்டம் யாரால் உருவாக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவங்க வந்து சொல்லியிருக்காங்களா, நாங்கள் பண்ண போகிறோம், மாற்ற போகிறோம், இப்படிதான் மாற்ற போகிறோம், உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை. ஃபர்ஸ்ட் ஷாட்டே இங்கேருந்து தான் வந்தது. மாற்ற போகிறாங்க, we are going to lose, போச்சு அப்படிங்கிற ஆரம்பிச்சது தமிழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான், ஸ்டாலின் தான். பதற்றத்தை ஏற்படுத்தியவர் அவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். சம்டைம்ஸ் வந்து அது ஒரு டிஃபென்சிவ் பதட்டமாக வச்சுக்கலாம். நான் ஏன் இப்போ குரல் கொடுக்குறேன், ஏன்னா நாளைக்கு நீங்கள் எல்லாத்தையும் மாற்றினதுக்கு பிறகு எனக்கு வழியே இல்லாமல் போயிடும். இப்போ இப்பொழுதே நான் வந்து குரல் கொடுக்கும் பொழுது நீ பதில சொல்லு அப்படின்னு.
ரெப்ரசன்டேஷனை தாண்டி இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாஜக வந்து தனக்கு சாதகமாக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்குமா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தென் மாநிலங்கள்லேருந்து பெரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அங்கே இருக்கிறத வச்சு
இல்லை, நான் அதை முன்னாடியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். தென் மாநிலங்களில் குறைவான இடத்தை பெற்றே அவர்கள் ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள் 3 முறை. தென் மாநிலங்களை ஒட்டுமொத்தமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு அதிகமான இடங்களை பெற்றிருக்கக்கூடிய சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவங்க தான்.
ஸோ then மாநிலத்தில் அதிகமாக இடம் கிடைக்கல இடம் கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கான பாக்கெட் அவங்க வந்து கர்நாடகாவில் கணிசமான இடங்களை பெறுகிறார்கள், தமிழ்நாட்டில் 0, கேரளாவில் 0, ஆந்திராவில் அவர்களும் அவர்களுடைய பார்ட்னர்ஸும் அதிகமான இடங்களை பெறுவது எப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. தெலுங்கானாவில் முக்கியமான இடத்துல இருக்காங்க. அப்போ 3 கட்சியாக பிரியும் பொழுது அவர்களுக்கான ரெப்ரசன்டேஷன் அதிகமாக தான் வந்துகிட்டு இருக்கு. இது அனைத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா தனித்து அதிகமான இடங்கள் அப்படிங்கிறதுல வந்து அவர்கள் முக்கியமான இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, என்டிஏவாக கட்டாயமாக அவர்கள் அதிகமான இடங்களை பெறுகிறார்கள். ஸோ இது ஒரு பெரிய ஃபியர் இல்லை. இந்த மூன்றாவது வெற்றியில அவர்களுக்கு அடி எங்கே கிடைத்தது? உத்தரப்பிரதேசத்துல.
உத்தரப்பிரதேஷ்.
புரியுதா? இப்ப உத்தரப்பிரதேசத்துல 140 இடங்கள் இருந்து இதே மாதிரி அடி வாங்கி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? அப்பயும் ஆட்சியில் இருந்திருப்பாங்க, பட் ரொம்ப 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 மோசமான நிலையில இருந்திருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் தெரியும் உத்தரப்பிரதேசத்துக்கு அதிக இடங்களை கொடுப்பது என்பது ஒரு இரண்டு பக்கமும் கூர்முனை கொண்ட கத்தி. அவனை குத்திரலான்னு நினைச்சேன்னா அது உன் கையையும் உன் கண்ணையுமே பதம் பார்த்துருன்ட்டு. பாரதிய ஜனதாவுக்குமே எல்லா இடங்களிலும் அதிகார பரவல் இருப்பது அவர்களுக்கும் நல்லது. எங்க குஜராத்திலையும் அவர்கள் நாளை தோற்கலாம், ராஜஸ்தானிலும் தோற்கலாம். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கிறது. யாருமே வந்து உத்தரப்பிரதேசத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம பொழைச்சிடலாம், அதனால உத்தரப்பிரதேசத்தை டபுள் ஆக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் ஜீரோ ஆக்குவோம்னா நினைக்கவே முடியாது. அவர்களுக்கே எதிராக முடியும். ஸோ அதை நான் ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. நிஜமாகவே சீரியஸாக அனலைஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்குமே அது தெரிய வரும். சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தை 4 மாநிலங்களாக பிரிப்பது உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவுக்கும் நன்மை பயக்கும். பட் உத்தரப்பிரதேசத்துக்கு அது ஒரு பெரிய நன்மையாகும். 4ஆ பிரிக்கலைனாலும் 3ஆ பிரிக்கலாம். அதுக்கெல்லாம் அங்கே நான் ஏகப்பட்ட ப்ரப்போசல் இருக்கு. நான் பூர்வாஞ்சல் இதுவா பிரி அதுவா பிரி அப்படின்ட்டு வந்து ஒரு பெரிய ஒரு டிமாண்டும் இருக்கு. அது பெரிய அளவுக்கு வரல. அப்படி ஆயிடுச்சுன்னா எந்த ஸ்டேட்டுக்குமே 80 140 அப்படின்லாம் இருக்காது. That's a best model also. அங்கேயுமே வளர்ச்சி இன்னும் அதிகமாக நடக்கும்.
ஸோ இந்த விவகாரத்தில் உங்களுடைய பார்வை என்னன்னா, ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனாக இப்போதைக்கு மீண்டும் ஒரு 25 ஆண்டுகள் தள்ளி போடலாம் அப்படின்றது உங்களுடைய பதிலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். லாங் டேர்ம் வந்து தானாகவே இந்த நிலை கிட்டத்தட்ட சரியாக போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ரெண்டு விதமாக. ஒன்று வந்து உத்தரப்பிரதேசத்திலும் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் ரீப்ளேஸ்மெண்ட் ரேட்டை விட குறைய ஆரம்பிக்கும். அங்கேயும் பாப்புலேஷன் ஒரு பீக் அடைஞ்சிட்டு குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு 50 வருஷம் நம்ம 2 முறை தள்ளி போட்டோம்னு வச்சுங்க, அதுக்குள்ளே அவங்களுடைய பாப்புலேஷனும் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, அந்த 2 அல்லது 3 ஸ்டேட்டாக அல்லது 4 ஸ்டேட்டாக உடச்சிட்டிங்கன்னா எந்த ஸ்டேட்டுக்கும் ஒரு பெரிய பொசிஷன் இல்லாமல் போயிடும்.
அது ஒரு 4 ஸ்டேட். இன்றைக்கி ஒரு கட்டத்தில் வந்து மத்திய பிரதேசத்தில் தமிழ்நாட்டுக்கு இணையான இடங்கள் இருந்தது. இன்றைக்கு அதை உடைச்சதுக்கு பிறகு அது குறைஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி வந்து மகாராஷ்டிரா, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு பிறகு உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இவை தான் வந்து டாப் 5. இப்போ தமிழ்நாட்டுடைய இடம் ஆக்சுவலாக மேலே வந்திருக்கு. மத்திய பிரதேசத்தை உடைத்த காரணத்தினாலும் ஆந்திரா தெலுங்கானாவை உடைத்த காரணத்தினாலும் ஒரு 2 லெவல் மேலே போயிடுச்சு. இப்போ உத்தரப்பிரதேசத்தை நீங்கள் 4ஆ உடைச்சிங்கன்னா உத்தரப்பிரதேசம் கண்காணாமல் போயிடும். ஏன்னா ஒவ்வொன்றிலையும் 20 30 அப்படின்னு தான் இடங்கள் இருக்கும் இப்போ இருக்கிற கரண்ட் எண்ணிக்கையில். அப்போ வெஸ்ட் பெங்கால், இப்போ பீகார், இப்போ பீகாரை உடைங்க, எல்லாம் வந்து ஒரு கைக்கடக்கமான ஒரு மாநிலமாக இருந்தால் அங்கே வளர்ச்சியும் பெட்டராக இருக்கும். ஒரு லாப்சைடட் வெயிட் இருக்காது. லோக்கல் பார்ட்டிஸ் எமர்ஜ் ஆகலாம், நேஷனல் பார்ட்டிஸ் இருக்கும். There will be a better governance and இந்த லாப்சைடட்னஸ் வராது. உத்தரப்பிரதேசத்தை கையில் எடுத்துட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது போயிடும்.
பார்க்கலாம் சார், மத்திய அரசு என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்துன்னு பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கு நன்றி.